ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புதன்கிழமை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டே விடவே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குங்க அதிகமாகவே. நம்ம சண்டே தான் மோஸ்ட்லி ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணுவோம். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அந்த மாதிரி தான் வாங்குவேன். இன்றைக்கி வந்து என் பையனோட ஃப்ரெண்டு வரான். ஸோ அதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள்லாம் மும்முரமாக போயிட்டுருக்கு. எல்லாம் ஒன்றா சேர்ந்து படிக்கிறாங்க. ஸோ வர்றதுனால இன்றைக்கி வந்து சமையல் வந்து கொஞ்சம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு தொடங்கி, அப்புறம் பிரியாணி வேண்டாம் மட்டன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மட்டன் பிரியாணி வேண்டாம் நம்ம வந்து மட்டன் வந்து பெப்பர் மசாலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. மீன் பார்த்தீங்கன்னா மசாலா தடவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து பேக் கேமராவில் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். மீன் வந்து மசாலா தடவியாச்சு. கொஞ்சம் மீன் வந்து வறுத்துட்ருக்கேன். அப்புறம் வந்த உடனே கொஞ்சம் சூடாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வந்து பெப்பர் போட்டு பண்ணியாச்சு. வவ்வால் மீன் தலை வால்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து சூப்பு பண்ணுறதுக்காக குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அவங்க போகணும் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு மட்டும் கத்திகிட்டே இருக்காங்க கத்திகிட்டே இருக்காங்க சைடில். ஸோ அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு போட்டு ரெடி ஆகி விட்டது.
ரெடி ஆயிடுச்சா பாருங்கன்னா நான் வந்து சாப்பிடுவேன்.
உங்களுக்கு நீங்கள் சூப்பு மட்டும் வந்து குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க, இல்லைன்னா கத்திகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இப்போ மீன் குழம்பு மட்டும் ஊற்றணும். அப்படியே உட்காந்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுடலாம் சூடாக. கீழே உட்கார போகிறீங்களா?
கீழே வா, ஏதோ ஒன்று கொடு.
ஓகே உட்காருங்க. பிரியாணி தான் பண்ணலான்னு இருந்தோம். சரி, எப்பவுமே நம்ம பண்ணுறது தானே பிரியாணி, அதுக்கு தான் மீன் குழம்பு வச்சுட்டு.
பிரியாணியை விட இது சூப்பராக இருக்குது. ம். ஆமாம்.
எங்கே மட்டன் சுக்காவை காணோம்?
மட்டன் சுக்கா காலி வச்சிருப்பாங்களா? சும்மா வச்சிருப்பாங்க.
ஓகே சாப்பிடுங்க, சாப்பிட்டா சரி.
அதுதான் சொன்னேன், மட்டன் பிரியாணி எல்லாம் வேணா சுக்கா செய்யுங்க.
சரி ஓகே.